அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனிதனுக்கு ஆன்மா தான் கடவுள், அதை விட ஒரு கடவுள் கிடையாது.
ம். ம்.
ஆனால் இவன் ஆன்மாவையே உணர்றது இல்லையே.
ம்.
மகான்கள் என்ன பண்ணால் உலக விஷயத்தை விட்டுட்டு அவன் மனசை எடுத்துன்னு போய் ஆன்மாவோட இணைக்க ஆரம்பித்தான்.
ம். ம்.
அதனால் மனுஷனாக பிறந்தவன் மகானாக மாறினான். ஆனால் இவன் மனுஷனாக பிறந்தவன் மிருகமாக மாறுறான் இவன் செயலால்.
ம்.
அப்போது அந்த மிருகமாக மாறி இவன் உலகத்தில் மனுஷனாக பிறந்து இந்த செய்த செயல்கள் நன்மை தீமை அத்தனையும் இங்கே அழிக்கணும்.
ம்.
எங்கே எது உருவாச்சோ அங்கேயே அதை அழிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம்தான் நீ வந்த மாதிரி ஆகுவ.
ம். ம்.
அப்போ இங்கே அதை அழிச்சிட்டீன்னா ஆன்மா சுத்த பொருளாயிடும், மனம் இல்லாததில்.
சுத்த பொருளாயிடுது. ம்.
மனம் இல்லாததால் அது இறைவன்லேருந்து வந்தது, இறைவன்லேயே போய் கலந்துடும்.
ம்.
இதுதான் ஞான பாதை, இதுதான் முக்தி மோட்சம்.
ம். மோட்சம்.
இறைவனோட இதிலேருந்து வந்ததோ அதில் கலக்கும்போது அதுக்கு பிறப்பு இறப்பு அறுத்துச்சு.
ம். ம்.
இறப்பு பிறப்பு அறுத்ததால் அது முக்திக்கு போயிடுச்சு, மோட்சத்துக்கு போயிடுச்சு.
ம்.
ஆனால் இங்கே பிறப்பு இறப்பு தொடர்றதால முக்தி மோட்சத்துக்கு வேலையே இல்லை.
வேலையே இல்லை.
மனுஷனுடைய பிறப்பு இறப்பு தான் இங்கே நடக்கும். அதனால தான் இந்த பாதையெல்லாம் நமக்கு வகுத்து கொடுத்தாங்க, இதில் போங்கோ இறைவனை சேரலாம் அப்படின்னு.
ம்.
மனுஷன் ஆசை விட மாட்டேங்குது இவனை.
ம்.
விடாததால் இவன் ஆசையிலேயே அலையிறதால இங்கே பிறப்பு இறப்பு தொடர்ச்சியாக நடந்துருக்குது. வாய்கின்ற மாய்கின்ற வாய்வை உயிர்ப்பின்றி உள்ளவை ஆயுள் பெருக்கம் உண்டாகும்.
ம். ம்.
என்ன அலைகள் நீ எவ்வளோ வெளியே செலுத்துறியோ அவ்வளவும் உயிர் அழிய போகுதுடா.
ம். ம்.
என்ன அலைகளை எவ்வளோ உள்ளே நிறுத்துறியோ அதனால் உனக்கு ஆயுள் பெருக்கம் உண்டாகும் அப்படின்ச்சு.
ம். ம்.
ஆனால் இவன் மனுஷன் என்ன பண்ணுறான்? பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்குறான், அக்கத்து வீட்டுக்காரனை பார்க்குறான், பணக்காரனை பார்க்குறான், ஏழையை பார்க்குறான். அவனை பற்றியே 24 மணி நேரம் பேசுகிறான், இவனை பற்றி பேசலை.
ம்.
அப்போது இவனுக்கு ஆயுள் வந்து குறையுது. 10 விதமான ஓசைகளை ஒரு ஞானிக்கு ஆன்மீகவாதி கேட்கணும்.
ம்.
இவனுக்கு ஒரு உபதேசம் கொடுத்து காதில் சும்மா அப்படியே வண்டு கத்துற மாதிரி வந்தோடனே எனக்கு காதில் கொலையை பூந்துக்குச்சுங்கன்னு கொம்பேத்து கொத்தினோம்.
ம்.
அப்போது இந்த மாதிரியான மனுஷன் எங்கே ஆன்மீகத்தில் பயணம் பண்ணுறது?
ஆ.
பண்ண முடியாது. அதனால் சொல்கிறாரு, 10 விதமான ஓசையை வந்து மனித உடலில் இவன் அனுபவிக்கணும்.
ம்.
அப்போ தசநாதங்கள் இருக்குது, தச வாயுக்கள் இருக்குது, தச நாடிகள் இருக்குது. இதில் காத்துங்கள் ரொம்ப போது இந்த ஓசைகள் உனக்கு கேட்க ஆரம்பிக்கின்றான்றான். அதனால் சொல்கிறான், மணிக்கடல், யானை, வளர்குழல், மேகம், நனிவண்டு, தும்பி, வலைபேரிகை, யாழ்,
ம்.
தனி தொழ நாதங்கள் தாம் இவை பத்தும் பணிந்தார்க்கு இல்லாமல் பார்க்க ஒண்ணாது.
ம்.
இதை கேட்குறவனை தவிர அதை எடுத்து காட்ட முடியாதுடா அடுத்தவனுக்கு.
ம்.
இத்தனை நாதங்களையும் அவன் கேட்கணும், அவன் தான் ஞானி, மற்றவெல்லாம் அஞ்ஞானிடான்றார்.
ம். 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 இத கேட்டா
சும்மானா வேஷம் கட்டிக்கிறதால ஞானி ஆகிட முடியாது.
ம்.
இவ்வளவும் அனுபவிக்கணும்.
ம்.
இவ்வளவும் நீ அனுபவிச்சேன்னா உனக்கு பற்று போயிடும்.
ம்.
இவ்வளவும் அனுபவிச்சேன்னா சொத்து மேலே பற்று வராது.
ம்.
இப்போ ஒரு அம்மா வந்தாங்க, ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் அரை கிரவுண்டுக்கு தான்.
ம். ம்.
அவங்க உன் பேரில் எழுதி கொடுத்துட்றேங்க, நான் எனக்கு வேணாம் அப்படின்னாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன், என் பேரில் எழுதி நான் என்ன பண்ண போகிறேன், ஆசிரமம் பேரில் எழுதி கொடு, அதை விட விற்று கொடுத்தீங்கன்னா என்னை கட்டிடலாம் அப்படின்னா.
ம். ம். ம்.
நான் எப்படிங்க விற்கிறது, நீங்களே அதை விற்றுக்குங்க.
ஆமா. ஆ.
அப்போது அரை கிரவுண்டு எழுதுறாங்க, எப்படியும் ஒரு 10 லட்ச ரூபா போவோம், நம்ம பொண்டாட்டி புள்ள குட்டிக்கு உதவும் அப்படின்னு தான் நான் நினைக்கணும்.
ம்.
ஆனால் அந்த எண்ணம் வரலையே. உனக்கு கொடுத்தா என்ன பண்ணியிருப்ப, அவள் தானே இருக்குதம்மா, பக்கத்தில் ஒரு அரை கிரவுண்ட் சேர்த்து எழுதம்மான்னு.
ஆ.
இது சராசரி மனிதனுடைய ஆசை.
மனிதனுடைய ஆமா.
1.5 கோடி ரூபாய் போட்டு இந்த மக்கள் ரோட்லலாம் நிற்கிறாங்கன்ட்டு அதை கட்டிக்கின்னு இருக்கிறோம். அது 1.5 கோடி ஆகுமோ அது எவ்வளோ ஆகுமோ தெரியல.
ஆ.
எதுக்கு இதை கட்டணும்? நான் இதை கட்டுறதை மெட்ராஸில் 2 வீடு வாங்கி விட்டா மாதம் ஒரு 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வாடகை வரும், ஜம்முன்னு சாப்பிட்லாமே.
ம். ம்.
இது அஞ்ஞானிக்கும் ஞானிக்கும் உள்ள வேறுபாடு. இது ஞானியினுடைய நோக்கமெல்லாம் உலகத்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும், இதுதான் ஞானியினுடைய நோக்கம்.
ஆமா. கண்டிப்பா.
அஞ்ஞானியுடைய நோக்கம் என் பொண்டாட்டிக்கு என்ன செய்ய முடியும், பிள்ளைங்களுக்கு என்ன செய்ய முடியும், எவ்வளோ சொத்து சேர்க்க முடியும், நாளைக்கு நான் பட்ட கஷ்டம் அதுங்க படக்கூடாது, இதுதான் அஞ்ஞானியினுடைய நோக்கம்.
ம்.
அப்போ இப்படி வாழற மக்கள்கிட்ட ஞானம் எங்கேருந்து வரும்
ஆமா.
சொல்லு?
கண்டிப்பா.
இதுதான்ப்பா ஞானிகள் சொல்லியிருக்கிறது. நமக்கு நம்ம எடுத்துக்கிறது இல்லை, நமக்கு புரியவும் இல்லை.
ஆ.
புரியாத புதிராகவே இருந்துக்குன்னு அவங்க எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்கன்னு பொய் சொல்லின்னு இருக்கிறோம் நம்ம.
ஆ.
அவங்க எதையுமே மறக்கலை.
ஆ.
உலகத்தில் எல்லாத்தையும் சொல்லி வச்சுக்கிறாங்க. சொல்கிறான், ஒரு குழந்தை பிறக்கிற இடம் இருக்குது, அது உதவாத இடம்டான்றான்.
ம். ஆமா.
காரணம் என்னன்னா, அது எப்பவுமே தண்ணி சுரந்துக்கினே இருக்கிற இடம், ஊத்த குழிடாதுன்றான்.
ம்.
அதனால் சொல்கிறான், ஊத்த குழியில் மண்ணெடுத்து உதிர புனலில் உண்டை சேர்த்து வாய்த்த குயவனார் செய்யும் மண்ணுப்பாண்டம் வரை ஓட்டுக்கு ஆகாது என்று ஆடு பாம்பு. பரிகாசமாய் ஒரு மாது பார்த்தபோது பையோடு கன்றது என்று ஆடு பாம்பேன்றான்.
ம்.
இவ்வளோ மாதிரி குழந்தைய பெற்று அதை சீராட்டி வளர்த்து, என் தங்கம் என் செல்லம்னுட்டு கட்சியில் பார்த்தா அது ஒத்த பைசா கூட உதவாத பொருளாம்.
ம். ம்.
ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டு உடஞ்சி போயினா கூட மாற்றி போட்டிங்கன்னா இன்னொரு பக்கெட்டு கொடுப்பான், சின்ன பக்கெட்டியாக. ஆனால் இது உடஞ்சி போனால் எத்தனை போனால் எதுக்குமே உதவாது.
ஆமா.
ஒரு ஆடு செத்து போனால் மோளங்கட்ட தோல் உதவும், மாடு செத்து போனால் உதவும், இந்த மனுஷன் செத்து போனால் எதுக்கு உதவுவான்?
ம்.
ஆனால் இவன் என்னமோ அதிசயமான விஷயம் மாதிரி உலகத்தில் நடிச்சுக்கின்னு இருக்கிறான்.
ம்.
உண்மை இவனுக்கே விளங்கலை. இவனுக்கு உண்மை தெரியாதால இப்படியெல்லாம் நடனம் ஆடிக்கின்னு இருக்கிறான்.
இந்த யோக பாதையில் வருபவர்கள் குறைந்தபட்ச புரிதல் என்னவாக இருக்க வேண்டும்?
குறைந்தபட்ச புரிதலே என்னன்னா உண்மை பக்கம் கண்டிப்பாக நிற்கணுன்றது தான். எதை தேடி வந்தோம்? உலகத்தில் பொண்ணை தேடணும், பொருளை தேடணும், பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாத்தையும் தேடணும். இப்போ எதுக்காக நாம் வந்திருக்கிறோம்? இதுவே போதும்னா அடுத்து தேட வேண்டியது என்ன இருக்குது அப்படின்ற கேள்விகள் வந்ததுனால தான் வந்திருப்பாங்க. ஏதோ ஒன்று இருக்குப்பா, இதெல்லாம் பத்தலை, இதால் என்னோட வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆகாது, முழுமை அடையாதுன்னு வேற ஏதோ ஒன்று இருக்குப்பான்னு ஏதோ ஒன்று அவங்க மனசில் உறுத்ததுனால தான் இந்த பாதையை தேடி வந்தாங்க. சரி, வந்தவங்க கடைசி வரைக்கும் அதில் நிற்கணும். வந்துட்டோம். ஏன்னா மாயைக்கு மிகப்பெரிய பலம் இருக்குது. என்ன பலம் இருக்குதுன்னா, நீ எங்கே இருந்தாலும் உன்னை இந்த உலகத்திலேருந்து தப்பிச்சு போகவே வைக்கக்கூடாது. அதுதான் இந்த மாயையோடைய மிகப்பெரிய பிரம்மாண்டம். கேள்வி என்ன கேட்டீங்க?
குறைந்தபட்ச புரிதல் என்னவாக இருக்க வேண்டும்?
குறைந்தபட்ச புரிதலை இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த நிலையிலிருந்து எதை இழந்தாலும் அந்த நிலையிலிருந்து பின் வாங்கவே மாட்டேன் அப்படின்றது மட்டும்தான் இதில் இருக்கிற குறைஞ்சபட்ச தகுதி. அதிகபட்ச தகுதி அதுதான். ஏன்னா எதை தெரிஞ்சாலும் அதில் நீ முழுமை அடையணும்னு சொன்னால் என்ன இருக்கணும்? வெச்ச காலை பின் வைக்காமல் இருக்கணும்.
பின்னுக்கு.
ஒரு வாட்டி இந்த இடத்துல நீ முன்ன வச்சுட்டேன்னு சொன்னால் திரும்பவும் உயிரே போனாலும் அதிலிருந்து பின்வாங்கவே கூடாது. அப்படி இருந்ததுனால தான் ஐயா அவ்வளோ வறுமையிலையும் அவ்வளோ ஏழ்மையிலையும் தான் குடும்பத்தை கூட பார்க்காம தான் இந்த விஷயத்தோட முழுமையான நிலை என்னன்னு அறியணும்னு அவர் போனதுனால தான் இன்னைக்கு நாம் அவரை பற்றி பேசுகிறோம். அவர் எங்கேயாவது ஜகா வாங்கியிருந்தா, அவர் காலை முன் வச்ச காலை பின்னெடுத்து இருந்தால் நமக்கு இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுக்குறது? சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆளே இல்லாமல் எனக்கு ஞானம்னா என்னன்னு தெரியாமல் எங்கேயோ போய் எப்படி எப்படியோ போயிருப்போம். அப்போது கொண்ட கொள்கையில் முதல்ல உறுதி வேணும். அப்போது இதுதான் உண்மைன்னு நாம் முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அதில் இருந்து பின்வாங்கக்கூடாதுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எங்கே போனாலும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி இந்த ஆன்மீகத்தில் இந்த ஞானத்தில் வாங்க வாங்கன்னு இறைவனும் கூட மாட்டான், வாங்க வாங்கன்னு வழியும் விட மாட்டான், மாயையும் வழியும் விடாது. நீ ஒரு ஜான் ஒரு முழம் ஏறினா, ஒரு ஜான் ஏறினா ஒரு முழம் சறுக்கக்கூடிய ஒரு மாயை உலகம் இது. புரியுதுங்களா? அப்போது முன் வச்ச காலை உன்னை எப்படியாவது இந்த உலகத்திலேருந்து தள்ளி விட்டுருவேன், நீ ஞானத்தையே அடையக்கூடாது. சம்சார வாழ்க்கையில இருந்து எல்லாரையும் போல பிறக்கணும், எல்லாரையும் போல சாகணுன்றது தான் இந்த உலகத்தோட நியதி. அப்போது இந்த இப்படிப்பட்ட உலகத்துல நீ தப்பிச்சு கடை சேரணும்னா கொண்ட கொள்கையில உறுதியா நிற்கணும். உறுதி இல்லைன்னா என்ன ஆகும்? நீ பாடம் பண்ணாலும் அந்த பாடம் உனக்கு பலிக்காது. காரணம் என்ன? இன்னைக்கு ஒருத்தர் குருவா ஏத்துக்கின, அப்போ நீ சாகிற வரைக்கும் அவர் மட்டும்தான் குரு. ஆனா கொண்ட கொள்கையில உறுதி இல்லைன்னா என்ன ஆகும்? இன்னைக்கு இவரை காலை பிடிப்ப, நாளைக்கு இன்னொருத்தரை காலை பிடிப்ப, அப்போ இவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், அவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். கொள்கை மாறிக்கினே போச்சுன்னா நீ கரை சேர போகக்கூடிய காலமும் கண்டிப்பாக கைக்கு வராது. அப்போ கரை சேரணும்னு ஒருத்தரோட பாதத்தை பிடிச்சிட்ட, அவர் தான் குருன்னு பிடிச்சிட்டேன்னா கடைசி வரைக்கும் நிற்கிறதுக்கான மனம் வேணும், வைராகியம் வேணும். வைராகியம் இல்லாமல் ஆசைப்பட்ட மாதிரி இன்னைக்கு 10 ரூபா வந்தால் போதும், நாளைக்கு 100 ரூபா வந்தால் போதும், நாளைக்கு 1000 ரூபா வந்தால் போதுன்ற மாதிரி உலக மக்கள் ஓடுற மாதிரி இன்னைக்கு இங்கே இருப்போம் நாளைக்கு அங்கே இருப்போம் அப்படின்னு போனால் கடைசி வரைக்கும் கரை சேராமல் ஒரு நாள் எல்லாரும் மாதிரி செத்து தான் போகணும். வீடு பேர் அடைய முடியாது, இறைவனையும் அடைய முடியாது. காரணம் என்ன? நான் யாருன்னு கடைசி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ நான் யாருன்றது அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவையை நீ உணரணும்னு சொன்னால் வைராகியம் வேணும். இதுதான் உண்மைன்னா அந்த இடத்துல சாகிற வரைக்கும் நிற்கிறதுக்கான வைராகியம் உனக்கு இருக்கணும். அதைத்தான் புத்தனும் இருந்தான், அதைத்தான் பிரகலாதனும் இருந்தான். பிரகலாதனுக்கு தெரியும் யானை மிதிச்சா சாவுன்னு. ஆனால் அவன் ஏன் கொண்ட கொள்கையில மாறாமல் இருந்தான்? செத்தால் கூட நான் சொல்லிக்கினே தான் சாவேன், நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கினே தான் சாவேன்னு போகிறான். அதனால தான் இன்ன வரைக்கும் பேசின்னு இருக்கிறோம் இந்த உலகத்தில். அப்போது கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்கக்கூடிய மன வலிமை யாருக்கு இருக்குதோ அதுதான் அடிப்படை தேவை. அந்த இல்லாமல் ஏதோ தடுக்கி வந்தோம், யாரோ சொன்னாங்க இங்கே வந்தன்றவங்க எல்லாரும் காலத்தால் விலக்கி வைக்கப்படுவாங்க. அவங்க நிலையா நிற்கவே முடியாது, அவங்களுக்கு ஆன்மீகமும் வராது.